அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பு வணக்கங்கள். பொதுவாக நாம் அனைவருமே அனைத்து ஜீவராசிகளுடன் அன்பாக பழகுவோம். அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் காகமாக இருக்கலாம், இல்லை குருவியாக இருக்கலாம், நாயாக கூட இருக்கலாம். இதன்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஜீவன்கள் மேல தனித்தனியாக பாசம் காட்டி வளர்ப்பாங்க சகோதரிகளே. அதிலும் நாய் என்னும் செல்ல பிராணியை நம் அனைத்து வீடுகளிலுமே வளர்த்து வருகிறோம். சிலர் வீட்டில் பூனையாக வளர்ப்பாங்க, ஒரு சிலர் வீட்டில் கிளியை வளர்ப்பதுண்டு. பொதுவாகவே மனிதர்களின் இயல்பு என்ன என்று பார்த்தோமானால், ஒரு சிலருக்கு ஒவ்வொரு பிராணிகளை செல்லமாகவும் பாசம் காட்டும் விதத்தில் வீட்டில் வளர்த்து அவற்றை தனித்தனி விதத்தில் அதிக முக்கியத்துவமும் அக்கறையும் காட்டி வளர்ப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிராணிகளை நம் வீட்டு குழந்தைகளுக்கு மேலாகவும் கவனிப்பது உண்டு நண்பர்களே. இதில் எந்த பிராணிகளை உங்களுக்கு பிடிச்சிருக்கு என்பதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மனிதர்களை தவிர்த்து எல்லா ஜீவராசிகளும் நம்மோடு எப்படி பழகுகிறது என்பது ஒரு கேள்வியாக உள்ளது. இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம இப்போ பார்க்க இருக்கிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நம்ம பதிவில் வருகிற ஒவ்வொரு பயனுள்ள தகவலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே சைவத்துவத்துல சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் சிவமயமே அப்படிங்கிற கோட்பாடு உண்டு என்கிறது நம் எல்லோரும் அறிந்த விஷயமே. இதன்படி அனைத்து ஜீவராசிகளும் ஒன்றுதான் என்பதை நாம் உணர வேண்டும் சகோதரிகளே. நாம் எல்லா ஜீவராசிகளுடன் பழகுவதன் மூலம் எல்லா உயிர்களிடத்தும் ஒரு ஒற்றுமை இருக்கு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்களே பாருங்கள், தினமும் காலையில் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா அது எந்த மாதிரி ஒற்றுமையாக நின்று உணவு அருந்துவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். நாம் காகத்திற்கு சாப்பாடு வைத்தால் அந்த காகமானது அதோட இனங்களை குரல் கொடுத்து அழைத்து அந்த உணவை ஒற்றுமையாக சாப்பிடுவதை நாம் நன்றாக அன்றாட வாழ்க்கையில் அடிக்கடி பார்க்கிறோம். இதை நாம தினமும் கடைபிடித்தால் காகமானது நம்மை நன்றாக அடையாளம் கண்டுகொண்டு நம் மீது பாசமாக இருக்கும் நண்பர்களே. நம்மை கண்டு ஓடாது, நம்மளை கண்டு அடையாளம் கண்டு நம் பக்கத்திலே நிற்கும் சகோதரிகளே. நம்ம ஒரு நாள் காகத்திற்கோ இல்லை நம்ம வீட்டில் வளர்க்கிற மற்ற பிராணிகளுக்கோ நம்ம சாப்பாடு வைக்கிற நேரம் தவறிவிட்டது என்றால் நம்மை பாசமாக தேடும் என்பது உண்மை நண்பர்களே. நம்மளை எந்த நேரத்திலும் அடையாளம் கண்டுபிடித்துக் கொள்ளும். இப்போ நம்ம வீட்டில் நாய் வளர்க்கிறோம், அது என்ன பண்ணும்னா வீட்டில் இருக்கிறவங்க யார் அதற்கு சாப்பாடு வைக்கிறாங்களோ அவங்களே தினமும் சாப்பாடு வச்சாதான் சாப்பாடை எடுத்துக்கொள்ளும் தன்மை உள்ளது. இந்த மாதிரி செல்ல பிராணிகள் நம்மை இவ்வாறு அடையாளம் கண்டு கொள்ளும். ஒரு சிலர் வீடுகளில் குழந்தைகளுக்கு போலவே நாய்களுக்கும் வாயில் உருண்டை பிடித்து ஊட்டும் தாய்மார்களும் இருக்கிறார்கள் நண்பர்களே. அது எந்த அளவுக்கு நம்மேல் பாசமோடும் நன்றியோடும் நடந்து கொள்ளும் பழக்கமுடையவை என்பதை நாம் அறியலாம். இந்த மாதிரி நாய், பூனை, காகம், கிளி மற்ற எந்த ஜீவராசிகளும் அப்படிதான். நாம அன்பா பழகினோமானால் அதனோட பாசத்தை உணரலாம். இதன்படி எல்லா ஜீவராசிகளும் ஒன்றுதான் என்பதை நம்ம தாற்பயத்திலே எல்லா உயிரும் ஒன்றுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு நண்பர்களே. இவ்வாறு எல்லா உயிர்களும் நம்மளோட பாச பந்தத்தை நம்மிடம் இருந்து பெற்றுக்கொள்கிறது சகோதரிகளே. நம்ம வந்துட்டு மனிதனாக பிறந்திருக்கோமே தவிர மற்ற உயிர்கள் கிளியாகவோ காகமாகவோ குருவியாகவோ நாயாகவோ இப்படி தனித்தனியாக உயிராக இருக்கின்றது தவிர எல்லா உயிருமே ஒரே ஜீவன்தான், ஒரே ஆன்மாதான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா மனிதருக்குள்ளே தான் வேற்றுமை என்பது இருக்கும். போட்டி, பொறாமை, வஞ்சகம் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதாவது மனிதர்களிடையே நாம நம்பி பழகினால் கூட அவர்களில் சிலர் நம்பிக்கை மோசம், துரோகமும் பண்ணுகிறவர்களும் பல பேர் இருக்கிறாங்க என்பதை நாமே கண்கூடாவே பார்க்கிறோம். ஒரு சில ஜீவராசிகளுடன் நாம அன்பாக பழகிட்டோம் அப்படியானால் அது நம்மை பிரிக்க முடியாத நட்பாகவும் சொந்த பந்தமாகவும் இருக்கும். இதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க என்பது எனக்கு தெரியல நண்பர்களே. அப்படி உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எளிதில் சொல்ல போனால் ஒரு உயிருக்கும் இன்னொரு உயிருக்கும் இடையே உள்ள பிணைப்பு என்றுதான் சொல்ல முடியும். நாமளே தினமும் தெருப்பக்கத்தில் இருக்கும் நாய்களுக்கு ஒரு நாள் சாப்பாடு வைத்தா கூட அது மறுபடியும் நம்மை தேடி வரும் என்பதை ஒரு உயிர்களிடத்தே இருக்கும் பிணைப்பை நாம் உணர முடியும் நண்பர்களே. இதிலிருந்து நாம் என்ன உணர முடிகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உயிருக்கும் மற்றொரு உயிருக்கும் இடையே பாசம், பிணைப்பு எவ்வாறு உள்ளது என்பதை நாம் நன்றாக உணரலாம். மனிதர்களிடையே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒருத்தருக்கு உள்ள குணாதிசயங்கள் எப்படி இருக்கிறதோ அதே குணாதிசயம் படைத்தவர்களாக இருந்தால் மட்டும்தான் இருவருக்கும் ஒத்துப்போகும் என்பது நாம் அறிந்த விஷயம். இதன்படி நம்ம குணாதிசயம் உள்ளவர்களோட தான் நட்பு நீடித்திருக்கும், அந்த பந்தமும் நீடித்திருக்கும். அது திருமண பந்தமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த பந்தமாக இருந்தாலும் சரி. அதே போலத்தான் பிற ஜீவராசிகளுடனும் நாம் வைத்திருக்கும் அன்பு அப்படிங்கிறது இரு உயிரும் ஒத்து போனாதான் அந்த பந்தமானது நிலைத்திருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நான் இதை ஏன் குறிப்பிட்டு சொல்றேன் என்றால் எல்லா உயிர்களிடத்தும் சமம்தான் என்றுதான் சொல்லப்படும். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, யாருமே எந்த உயிரையும் துன்புறுத்த வேண்டாம் நண்பர்களே. இது வந்து நிறைய பேருக்கு இந்த உடன்பாடு உண்டுங்க. அதுக்குத்தான் வள்ளலார் பெருமான் சொல்றது, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இப்போ நாம கூட பழகிற உயிர்களை தான் எப்படி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறோம். இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, பிற உயிரையும் தன் உயிரை போல பார்த்து கொள்ளுங்கள் என்று தெரிகிறது சகோதரிகளே. இதிலிருந்து நீங்கள் எந்த உயிரையும் துன்புறுத்துவது இல்லாமல் எல்லா உயிரும் ஒன்றுதான் என்பதை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சொல்ல போனால் நிறைய கிராமங்களில் கூட வீட்டில் வளர்க்கும் நாய் என்ற செல்ல பிராணியை அதற்கு என்று பெயர் வைத்து அழைப்பாங்க. அதை நம் வீட்டில் உள்ள நபராகத்தான் பார்ப்பதை நம் எல்லோருமே பார்த்திருக்கிறோம். குறிப்பாக எங்கள் வீட்டில் இருக்கும் பிராணியை பெயர் சொல்லிதான் அழைப்பது வழக்கம்ங்க. நாய் என்று சொல்வது கிடையாது சகோதரிகளே. குறிப்பாக சொல்ல போனால் அதற்கு ரேஷன் கார்டில் மட்டும்தான் பெயர் இருக்காதே தவிர மற்றபடி மாடு வளர்த்தாலும் அப்படிதான், ஆடு வளர்த்தாலும் அப்படித்தான். வளர்க்கிறவர்களை அடையாளம் கண்டுகொள் கூடவே வரும் என்பதை நாம் உணரலாம். இதை மாதிரி தான் ரொம்ப அந்யோன்யமா இருக்கும் பிராணிகள் இறந்தாலோ அதை வெளியே கொண்டு அப்புறப்படுத்தாமல் அவரவர்களுடைய தோட்டத்திலே கொண்டு நல்லடக்கம் செய்வதை தான் கடைபிடிக்கிறாங்க என்பதை இந்த பதிவில் இருந்து தெரிய முடிகிறது சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.